Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் Karthigai matham எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் கிரகங்களுடைய தன்மையை நீங்கள் தெரிஞ்சாதான் நமக்கான லைஃப்பில் பலன் என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இப்போ பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி அதிசாரத்தில் இருந்தவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போயிடுறாரு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். பன்னிரெண்டாம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதனால் என்ன, கண்டச்சனியுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். அடுத்தபடியாக புதன் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கவர் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இதுதான் உங்களுடைய இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல பலன். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த செவ்வாய் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நான்காம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் மூன்றாம் இடத்துக்கு பத்தாம் தேதி வர்றார். எதுக்காக இந்த கிரகங்களெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ மூன்றாம் இடம்னா முயற்சின்னு அர்த்தம், இரண்டாம் இடம்னா வருமானம்னு அர்த்தம். ஆக ஒரு காலத்தில் வருமானங்கள் கூட, ஒரு காலத்தில் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். இதுக்காக தான் இந்த கிரகங்களுடைய தன்மையை நம்ம சொல்கிறது. ஸோ கிரகங்கள் இந்த மாதம் நிறையா மாற்றங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றம், முன்னேற்றம், இறக்கம், நன்மை, தீமை என்ன நடக்க போகுதுங்கிறது தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு தேவை பணம். இந்த மாதம் நம்முடைய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குது? நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே இருக்கார். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதனும் அங்கே வர்றார். யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சு மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் லைஃப்பில் நீங்கள் எல்லாருக்குமே ஏதோ ஒரு எய்ம் இருக்கும், ப்ராஜெக்ட் இருக்கும். அதை எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுங்கிற ஐடியா இல்லாமல் இருந்திருப்போம். அதை நீங்கள் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் நல்லாயிருக்கு. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் அங்கே தான் இருக்கார். இருபத்தி ஒன்றாந்தேதி தான் மாறுறாரு. எல்லாவற்றுக்கும் மேலே சூரிய பகவானும் அங்கே இருக்கார். சூரியன் வந்துட்டாலே தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். செவ்வாய் வந்துட்டாலே அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் நம்மளோட தொடர்பு கொள்வாங்க. அல்லது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அப்போ இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது.
மாற்றம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அந்த ஃபீல்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். அதை ஒட்டி குரு பகவானும் உங்களுக்கு இருக்கார். குரு இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதி உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி பண்ணுவார். இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த காலத்தில் நிறையா உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அந்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் அவர்களால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் அத்தனையுமே இருந்துக்கிட்டே இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதற்கு. எதிர்பாராத பயணம், இந்த பயணம் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. குரு பகவானும் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்ப்பார். செவ்வாயும் அங்கே வந்துடுவார். நான்காம் இடம் அப்படின்னாலே நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, அதாவது இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, நிறையா ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் லைஃப்பில் உங்களுக்கு இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தியற்ற மனநிலை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அடக்கி வாசிங்க. இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கெரியர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் தான் வேலையில் திருப்தி இல்லாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத தான் கிரகம் காமிக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரியவர் ராகு அங்கே இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நல்லாவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதிலே உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு, உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் கடன் வாங்கி என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ, இடம் வாங்க நினச்சவங்களுக்கு, அந்த வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ராகு ஆறில் இருக்கார். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் வியாதிகள் ஏற்பட்டு விலகும். அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ரேயில், ஸ்கேனில், இசிஜியில், எம்ஆர்ஐயில் கட்டுப்படாது. அதிலே அப்டமனில் பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குது, அலர்ஜி இருக்குது, கேன்சர் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ நல்ல ஒரு லாபம், வருமானம், சம்பாத்தியம், ஏர்னிங் கண்டிப்பாக இருக்குது. எதிர்பார்த்த ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு லாபம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்மோஸ்ட்டு பெரிய லெவலில் என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எங்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கும். நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மைகள், இது அத்தனையும் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய ஆண் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்கார், சகோதரிகள் இருக்காங்க, அவர்களால் மகிழ்ச்சி. நான் முதலே சொன்னேன், பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேரில் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்குமான்னு அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் race, lottery, online business, trading, mutual fund எல்லாமே கை கொடுக்குற மாதிரி தோற்றம். இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. நல்லா விட்டதை பிடிக்கணும்னு இல்லாமல் ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் இருக்குது, வர அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், எதிர்பார்த்துட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப் ஏதாவது தேருமா கிடைக்குமாங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்கள். அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள், காளியை வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.